வேத காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தேன்னு சொன்னா, ஊடகம் அதுக்கு யார் முன்னோடி, பயணியர் அப்படி யோசிச்சு பார்த்தா மொத ஆள் வர்றது naradhar. அவரை மாதிரி ஒரு பெஸ்ட் ஊடகவியலாளர் யாருங்க? அவர் தான் முன்னுதாரணம். எப்படி நேரம் இல்லாதான் நான் விவரமா சொல்ல, சுருக்கமா சொல்றேன். ஒரு media இருக்கிறவங்க எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் naradhar. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாது. அசுரர்கள் யாரையும் விட்டு வைக்க தயாரா இல்லை. அது சிவனா இருக்கலாம், விஷ்ணுவா இருக்கலாம், பிரம்மாவா இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருடைய எல்லா வீட்டுக்கும் மட்டும் இல்ல, எல்லா வீட்டு கிச்சன் வரைக்கும் போகக்கூடிய ஒரே நபர் naradhar மட்டும்தான். அவ்வளவு மரியாதை இருந்தது. அசுரர் கூட்டம் கூட சிவனை உள்ள வர தயாரா, ஏத்துக்க தயாரா இல்ல, விஷ்ணு ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா naradhar உள்ள வந்து பேச முடியும். அந்த புறத்துல ராஜா இல்லாத போது கூட அவருடைய மனைவி கிட்ட உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை இருந்தது பாரத நாட்டுல. naradhar, இரண்யன், பிரகலாதன் கதை போதும். நம்ம நாடு எல்லாத்துக்கும் எப்படி ஒரு முன்னுதாரணமாக இருந்ததுங்கிறதுக்கு காரணம் இப்படிப்பட்ட விஷயம்.